யூடியூபர் suba veerapandiyan, திராவிட அல்லக்கையினுடைய பேராசனாக விளங்கக்கூடிய ஐயா யூடியூபர் suba veerapandiyan பற்றி நம்ம பல வீடியோக்களை வந்து பேசியிருக்கோம். அவரை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். லூலு விஷயத்தில் ஆரம்பித்து அந்த திருமணம் கடந்த உறவு அந்த இதுலேருந்து தொடங்கினாலும் நிறைய விஷயங்கள் இருக்குது எக்கச்சக்கமாக. சரி, நம்மளாம் அதெல்லாம் கண்டுக்காம போயிடுவோம், கடந்து போயிடுவோம்னு நினச்சா கூட அவருடைய செயல்பாடுகள் எவ்வளோக்கு எவ்வளவு சல்லிப்பையை கூட தோற்று போயிடுவான். ஒரு சல்லிப்பைன்னு சொல்லக்கூடிய சில பேருக்கு புரியாது நினைக்கிறேன். சீப்பாக நடந்துக்கிறான்னு சொல்லுவாங்கல்ல, என்னன்னா இப்போ இவ்வளோ சீப்பாக இருக்க அப்படின்னு அந்த மாதிரி சொல்லாடல் இருக்குல்ல, அது மாதிரி சல்லிப்பைன்னு சொல்லுவாங்க எங்கள் பகுதியில், தென்மாவட்டங்களே, ஆனால் சல்லித்தனமாக நடந்துட்டு இருக்கா அப்படின்னு. அந்த மாதிரி சல்லித்தனமான வேலைகளை யூடியூபர் suba veerapandiyan தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காரு. இப்போ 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 சமீபத்தில் என்ன பண்ணியிருக்காருங்கிறத இனி நம்ம பார்க்க போகிறோம். இப்படிப்பட்ட இவ்வளோ வயசாகியும் மீசை நரைச்சோம், அந்த மீசெல்லாம் முறுக்கி ஊற தெரியுது, மண்டையில் மசாலா இருக்கணும்ல, மண்டை நரைச்சிருச்சு, இருந்தாலும் மண்டைக்குள்ள எதுவும் இல்லையே. இப்படியாக உங்கள் வயசுக்கு ஏற்ற பண்பு பண்பு மாதிரியாக நடந்துக்கிறீங்க சொல்லுங்கள். உங்கள் வயசு என்ன, உங்கள் தரம் என்ன? குறைஞ்சபட்சம் நீங்கள் கருத்தில் ரீதியாக யார் வேணால் என்ன வேணால் பேசலாம். ஆனால் கேவலம் நேற்று யூடியூப் ஆரம்பித்து யூடியூப் சேனல் டெவலப் பண்ணுவதற்கு ஒருத்தர் என்ன பண்ணுவானோ அதே வேலையை நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. என்னங்கய்யா, வேறு பார்க்கும்போது நிறையா நமக்கு கேட்கணும்னு தோணுது. என்ன செய்யுது, அண்ணன் வேறு கட்சியில் மாநில பொறுப்பு கொடுத்துட்டா அடக்கி வாசிக்க வேண்டியிருக்கு. மரியாதை தான், ஏன்னா தவறெல்லாம் பேச மாட்டேன் என்றைக்குமே, யாரையும் மரியாதை குறைவாக நான் பேசவே மாட்டேன். எல்லாருக்கும் தெரியுமா, நம்முடைய ஆடியன்ஸ் எல்லாருக்குமே தெரியும், நம்ம உறவுகள் எல்லாருக்கும் தெரியும். என்ன அப்படி ஐயா suba veerapandiyan என்ன பேசியிருக்காருங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இன்றைக்கு இருபத்தி ஆறாம் தேதி, நாளைக்கு இருபத்தி ஏழாம் தேதி, இன்னைக்கு இந்த ரெண்டு நாளில் வந்து கோயம்புத்தூரில் கோவையில் வந்து இந்த யூடியூபர் suba veerapandiyan வந்து ஒரு அமைப்பு வச்சிருக்காரு, திராவிட இயக்க தமிழர் பேரவைன்னு நினைக்கிறேன். குழப்பமா இருக்கு, நிறைய அமைப்பு வச்சிருக்காங்களா, எந்த பேரில் எவன் வச்சிருக்காங்கிறதே ஒரு குழப்பமாயிருது. எனக்கு தெரிஞ்சு இந்த பேராக தான் இருக்கும், திராவிட இயக்க தமிழர் பேரவை. என்ன பார்க்காம சொல்லிட்டு இருக்காங்க, பார்த்து படிக்கலைங்க. அப்போது ஐயா suba veerapandiyan அமைப்பு சார்பாக ஒரு நிகழ்ச்சி முன்னெடுக்கிறாங்க, சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி. அதில் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அம்மையார் கனிமொழி அவர்கள் இவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க சிறப்பு விருந்தினராக. இன்னும் பல அமைப்பை சேர்ந்தவர்கள், திராவிட சித்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட அந்த அமைப்பு பல அமைப்பு தலைவர்கள்லாம் கலந்துக்கிறாங்க. நான் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இப்போ பேசிட்டு இருக்க நான் இப்போ பேசிட்டு இருக்கல அந்த வீடியோ பார்த்துருக்கூடிய இந்த நேரத்தில் திராவிடம் நூறு அப்படிங்கிற நம்ம ஐயா யூடியூபர் suba veerapandiyan YouTube channel இருக்குல்ல, அவர் நடத்துகிற யூடியூப் சேனல், அவர் யூடியூப் சேனல் லைவ் ஓடிட்டு இருக்கோம். நான் பார்த்துட்டு தான் வரேன். நான் பார்க்கும்போது தொண்ணூற்றி மூணு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப அதிகம் தான். எத்தனையோ அமைப்பு தலைவர் அங்கே வந்திருக்கவங்க வந்திருக்கக்கூடியவங்களே கிட்டத்தட்ட வந்து பல அமைப்பு தலைவர் வந்திருக்காங்க. அந்த அமைப்பை சேர்ந்த அவங்க அமைப்பு தலைவர்கள்லாம் வந்திருக்காங்களே, சரி நம்ம பார்ப்போம் அப்படின்னு அந்த அமைப்புடைய தொண்டர்கள் பார்த்தாலே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் வியூஸ் போயிருக்கணும் லைவ்ல. தொண்ணூற்றி மூணு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து வீடியோ போட்டால் கூட சடசடன்னு ஆயிரம் வியூஸ் போயிருது. அதில் என்ன சொல்கிறது, ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. திராவிட சித்தாந்தத்தை மக்கள் அந்தளவுக்கு தான் கவனிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இருக்கட்டுமே. இன்னைக்கும் நாளைக்கும் அந்த நிகழ்ச்சி நடக்குது. இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நடக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு தான் ஒரு வீடியோ போட்டிருக்காருங்க. ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்காரு அவருடைய யூடியூப் சேனல் திராவிடம் ஹண்ட்ரட்ல. அதில் இப்படியே சொல்லியே பேசலாம்ல, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்த போகிறேன் நான், அதற்கு வந்து இவங்களாம் வர்றாங்க, அவங்களாம் வராங்க, எல்லாரும் வந்துருங்க உறவுகளே, கருப்பு சட்டை தோழர்களே வந்துருங்கப்பா, எல்லாரும் கருப்பு சட்டை போட்டு வந்துருங்கப்பா. நீ என்னதான் வெயிலாக இருந்தாலும் என்னதான் வெயில் நினைச்சாலும் உலக ஏசி தான் போட்டிருப்போம், அதனால கசாசன் இருக்காது பாருங்க, கருப்பு சட்டை போட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி என்ன தான் சொல்லி வீடியோ போட்டிருந்தா சரி பெரிய மனுஷன் பண்பா பேசுறாரு, நம்ம கடந்து போயிடலாம். அதை விட்டுவிட்டு இந்த விஷயத்தை ப்ரொமோஷன் பண்ணி இதை இதை வந்து பதிவு பண்ணணும் அப்படின்றக்காக எதை தூக்கிட்டு வராரு தெரியுமா? தமிழ் தேசியவாதிகளை விமர்சிக்கிறதுக்கு தூக்கிட்டு வந்து சொருவி அந்த வீடியோவில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் அதை பற்றி பேசுறாரு. எதை பற்றி பேசுறாரு? தமிழ் தேசியவாதிகளை ஐயா மணியரசன் அவர்களை பற்றி பேசிட்டு முழுக்க முழுக்க அந்த நிகழ்ச்சிக்கு விளம்பரத்தை பண்ணிட்டு இருக்காரு. எதுக்கு இந்த சல்லித்தனம் ஐயா? ஏன் சல்லித்தனம்? திராவிட அமைப்பு சார்பாக ஒரு நிகழ்ச்சி எடுக்கிறோம்னா வரமாட்டாங்களா? அவனும் வரமாட்டாங்க, உண்மை சொல்றோம் வரமாட்டாங்க. இங்கே வந்தவங்களே அந்த இங்கே உட்காந்துருக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா அமைப்போட தலைவர்கள் தான் உட்காந்துருக்காங்க, தான் தொண்டர் கொடுத்துருக்கானா அந்த லட்சணம் தான் இருக்கு. சரி, விஷயத்துக்கு வருவோம். ஐயா என்ன சொல்றா அப்படின்னா அந்த அந்த விஷயத்துல அந்த வீடியோவில் வந்து ஐயா மணியரசன் அவர்களை பற்றி என்ன சொல்றாப்புல அப்படின்னா, சுப veerapandiyan மணியரசன் ஐயாவுக்கு வந்து கடந்த இருபதாம் தேதி பிறந்த நாள் விழா. raavanaa நம்ம ஐயா மூத்த பத்திரிகையாளர் yegalaivan அவர்கள் சார்பாக அவர் நடத்தக்கூடிய அந்த ஊடகம் சார்பாக ஐயா வந்து ஒரு நிகழ்ச்சி முன்னெடுத்தாங்க. yegalaivan ஐயா வந்து பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி முன்னெடுத்தாங்க. ஐயா மணியரசனுடைய பிறந்தநாள் விழாவை ஒரு நிகழ்ச்சியாக raavanaa சார்பாக முன்னெடுக்கிறாங்க, yegalaivan ஐயா வந்து முன்னெடுக்கிறாங்க. அப்போது அந்த நிகழ்ச்சியில் அண்ணன் seeman அவர்கள் இன்னும் மற்ற பல தமிழ் தேசியவாதிகள்லாம் கலந்து கொண்டு வாழ்த்துறை வழங்குறாங்க ஐயா மணியரசன் அவர்களுக்கு. அந்த நிகழ்ச்சியில் ஐயா மணியரசன் அவர்களுக்கு தமிழ் தேசிய பெரியார் என்ற பட்டமும் கொடுக்கப்படுகிறது. இதில் யாருக்காவது பிரச்சனையா? சுப veerapandiyan சோத்து எடுத்துட்டோமா? அறிவாலயத்தை தின்னுட்டு இருக்காரு அந்த சொத்தை புடிங்கிட்டு வந்துட்டோமா? இல்லை இல்லை, எப்படி தமிழ் தேசிய பெரியார்னு பட்டம் கொடுக்கலாம்? தற்கொலைகள் கொடுக்கிறார்கள் யாரு? இப்படி தரம் தாழ்ந்த வார்த்தையை ஒரு பெரிய மனுஷன் விடும்போது பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் நடந்துக்கணும். என்ன நம்ம மரியாதை தெரியாதவங்க கிடையாது. பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் நடந்துக்கிட்டாதான் பெரிய மனுஷனுக்கான மரியாதை நம்ம கொடுப்போம். மிஸ் ஆச்சு அப்போ நமக்கு நம்மகிட்ட இருந்த மரியாதை மிஸ் ஆகும். என்ன பெருசு? ஆ கடா மீசை வச்சிருந்தா மட்டும் பத்தாது, எறா மீசை அப்படி சுருட்டி விட்டா மட்டும் பத்தாது. பக்குவமாக நடந்துக்க தெரியணும், பக்குவமாக பேச தெரியணும். தமிழ் தேசிய பெரியார் எது கொடுக்குறீங்க? யாருடைய பேரை அதை தூக்கிட்டு வந்து கொடுக்குறீங்க? நீ ஓசி சோறுப்பா, நீ கொத்தடிமைத்தனமா தெரியப்பா, கடைசி வரைக்கும் முட்டு கொடுத்துக்கிட்டு உன் வயிற்று வயிற்றை நிரப்பிட்டு உனக்கு கவர்மெண்ட் ஜாப் ஒன்று கொடுத்துருவாங்க, அதையும் பார்த்துக்கிட்டு நல்லா சொகுசாக இருப்ப, பேமெண்ட் வாங்கிக்கிருவ. நீ எப்படி தான் முட்டு கொடுப்ப? மற்றவங்களாம் தோற்று போயிடுவாங்க. இவ்வளோ யாரு இந்த அல்லக்கைகள் இருக்காங்கல்ல யூடியூபர்ஸ், அவங்களாம் தோற்று போயிடுவாங்களா? சீனியர் யூடியூபராக இருக்கக்கூடிய சுப veerapandiyan கொடுக்குற முட்டு இருக்கே, பப்பா பப்பா மனுஷனாங்க நீங்களாம், ஒரு தமிழனாங்க தமிழனாக இப்படிலாம் இந்த அளவுக்கு அங்கே இறங்கி முட்டு கொடுப்பீங்க? சரி அண்ணா கேட்குறேன், நீங்கள் சொன்னீங்கல்ல பெரியாருடைய சாதனை என்ன தெரியுமா, அவங்க என்னென்ன பண்ணாங்க தெரியுமா, அதெல்லாம் சொல்றாரு. அவருடைய சாதனை என்ன தெரியுமா, எங்கள் தலைவர் பெரியாருடைய சாதனை என்ன தெரியுமா, அவங்களை எத்தனை பேர் புகழ்ந்து பேசுறாங்க தெரியுமான்னு சொல்றாரு. தவிர அவர் என்ன சாதனை பண்ணாருன்னு சொல்ல மாட்டாப்ல. ஏன் சுப்பு சொல்லுங்க தயவு செஞ்சு, இதெல்லாம் பண்ணியிருக்காரு, சாதி ஒழிச்சாருங்கிற என்னத்தை ஒழிச்சாருன்னு சொல்லுங்க. அப்படி நாயக்கமார்களை பற்றி அவர் என்ன சொல் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காருங்கிறேன்னு சொல்லுங்க. பெண் விடுதலைக்காக போராடினார், எடுத்து பேசினோம்னா நாரிடும். தயவு செஞ்சு இதை பண்ணிட்டார் அதை பண்ணிட்டாரு உருட்டாம என்ன பண்ணாரு அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லுங்க. அதற்கு விளக்கம் கொடுத்து நீங்க சொல்லக்கூடியது என்னங்கிறத மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டிய நான் வேலையை நாங்கள் செய்கிறோம். என்ன போய் உருட்டிட்டு இருக்கீங்களா? மீண்டும் மீண்டும் ஒரு போலி பிம்பத்தை தூக்கிட்டு வந்துக்கிட்டு பெரியார் பெரியார், ஏ ஐயா மணியரசன் தாண்டா தமிழ் தேசிய பெரியார், என்ன பண்ணுவீங்க இப்போ? ஆ எரியுதா? இனிமேல் யாரும் பேராசன்லாம் கூடாதீங்க, தமிழ் தேசிய பேராசன்லாம் கூடாது ஐயாவை. ஐயா மணியரசன் அவர்களை தமிழ் தேசிய பெரியார் என்றே எல்லா இடங்களிலும் நாங்கள் பதிவு செய்வோம். இவங்க எந்த அளவுக்கு கொத்தடிமைனா, இதே போல வைரமுத்து இருக்கார்ல, கவிஞர் வைரமுத்துக்கு மதுரை தமிழிசை சங்கம் சார்பாக ஒரு பட்டம் கொடுக்குறாங்க. பட்டம் வந்து அறிவிக்கிறாங்க. என்னன்னா முத்தமிழ் பேரறிஞர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வந்து அறிவிக்கிறாங்க. அதுக்கு suba veerapandiyan வீடியோ போட்டாப்புல, மறுத்து விடுங்கள் வைரமுத்து, இந்த பட்டத்தை நீங்க பெறக்கூடாது, ஏன்னா முத்தமிழ் அறிஞர் என்று நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இருக்கும்போது நீங்க எப்படி முத்தமிழ் பேரறிஞருங்கிற பட்டத்தை நீங்க வாங்கலாம், நல்லாவா இருக்கும்? இது சனாதனம் இல்லையா? இதை இவர் தான் வச்சுக்கணும், அவருக்கு மேலே யாருமே போயிடக்கூடாது, புடுங்கக்கூடாதுன்னு சொல்லி சனாதனமா இல்லையா? இதுக்கு பேர் தானே சனாதனம். பெருசு மீசை உரிக்குறியில கொஞ்சமா மண்டையில கூடிய மூளை இப்போ முறுக்கிப்பாரு. எது சனாதனம் என்னென்ன? கருணாநிதி அவர்களுக்கு முத்தமிழறிஞர்னு பட்டம் இருக்கான், எப்படி முத்தமிழ் பேரறிஞர் இன்னொருத்தர் பட்டம் வாங்கலாம்? மறுத்து விடுங்கள் வைரமுத்துன்னு புலம்புனார் வீடியோ போட்டு சுபவீ. இதெல்லாம் ஒரு பொழப்பா? சரி அப்படி நீங்க நீங்க வர வச்சுக்கிட்டா கூட இப்ப கருணாநிதி என்ன பண்ணார் இதே வேலையா? கவியரசு கண்ணதாசன் இருந்த போது கவி பேரரசுங்கிற பட்டத்தை வைரமுத்துக்கு எது கொடுத்தாரு? கண்ணதாசன் மேல கூடிய வன்மமா? வன்மம் தான், வேற என்ன? அப்ப அப்ப மட்டும் உங்களுக்கு இனிக்குதா? அப்பெல்லாம் வாயை திறக்கவில்லை, நீங்க உயிரோட தானே இருந்தீங்க. என்ன சுப்பு உயிரோட தானே இருந்தீங்கன்னு கேட்க கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இந்த அளவுக்கு நீங்க சுப்பு இறங்கி போயிருவீங்க. என்ன கேட்குறேன், இந்த மாதிரி கொத்தடி வேலை பார்க்கறதுக்கு வேற எதாவது பண்ணிடலாம், வேற ஏதாவது பண்ணி பழச்சிக்கலாம். உங்களுக்கு கூட அறிவுக்கு ஆற்றலுக்கு நீங்கள் யூடியூப்ல தொடர்ச்சியாக வீடியோ போட்டாலும் நல்லா ரெவன்யூ வரும். இப்படியா இப்படி இந்த அளவுக்கு இறங்குவீங்க? உங்க வயசு என்னங்க? நான் என்ன கேட்குறேன், உங்க வயதிற்கு இப்படியா தரம் தாழ்ந்து வரணும்? என்ன இப்படி கொடுக்குறாங்க பட்டம்? பட்டம் கொடுத்த உனக்கு என்ன வலிக்குது? தமிழுக்கு தமிழர்களுக்காக உழைக்கக்கூடியவர்களுக்கு தமிழ் தேசிய பெரியார் என்று பட்டம் கொடுக்குறாங்க. இதுல உனக்கு என்ன? பாருங்க, புலம்பல அறிவாலயத்தில் சாப்பிட்டாலே தமிழர்களுக்கு ஏதாவது ஒரு பட்டம் கொடுத்தாலோ, தமிழர்களுடைய முன்னேற்றத்தில் ஏதாவது ஒரு ஒரு ஒளிவிலுக்கு தெரிஞ்சாலோ, தமிழ் தேசியவாதிகள் யாராவது முன்னேறி யாராவது ஜொலிப்பா தெரிஞ்சாலே எரிய ஆரம்பிச்சிடும். ஐயோ மாலா எரிய ஆரம்பிச்சிடும். அதானே இதெல்லாம் ஒரு பொழப்பு. இந்த மாதிரி பொழப்பெல்லாம் உறவுகளே, இதுக்கு இதுக்கு என்ன பதில் போடலாங்கிறத, என்ன சொல்லலாங்கிறத நான் சொல்ல முடியாது, நீங்களே சொல்லுங்கள். மீண்டும் ஒரு கரோலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.